எல்லோருக்கும் இனிய காலை வணக்கங்க. ஸ்ரீ பாலாஜி போர்வெல் பிட்டர்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. பைப் கட்டாகி போச்சுன்னு கூப்பிட்டுருக்குறாங்க, எடுக்கிறதுக்கு வந்துருக்குறேங்க. தட்டு வெட்டும்போது டேட்ரியில் பட்டுங்க கட்டாகி போயிடுச்சுங்க. இப்போ தான் வந்து செட் பண்ணி நிறுத்திக்கிறேங்க. அதுக்குண்டான முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேங்க. பாருங்கள், பைப் தளவை பிடிச்சி நம்ம டூல்ஸ் விட்டு பைப் பிடிச்சாச்சுங்க. பைப் தளவை பிடிச்சி பைப் வெளியே எடுத்தாச்சுங்க. கட்டாய் போன மோட்டரும் நல்லபடியாக எடுத்தாச்சுங்க. 1000 அடி போருங்க, 900 அடி மாட்டிக்கிறாங்க.
பாலாஜி போர்வெல்லேருந்து கீழே கட்டாகி போனதை எடுத்து கொடுத்துட்டாங்க. சிரமம்லாம் மேலே வந்து.